தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தென்காசி மாவட்ட தலைநகரான தென்காசியில் சிற்றாறு எனும் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தென்காசி விஸ்வநாதர் திருக்கோவில். இத்தலம் ulamman kovil என்றும் thenkasi periya kovil என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நாங்கள் இந்த மாதம் சென்று பணி செய்த alayam இந்த தென்காசி விஸ்வநாதர் alayam. இத்தலத்தின் மூலவர் காசி விஸ்வநாதர், தாயார் உலகம்மை. இத்தலத்தில் மாசி மகம், ஐப்பசி உத்திரம் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்கள். முன்பொரு காலத்தில் செண்பக பொழிலை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்த பராக்கிரம பாண்டிய மன்னன் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட எண்ணம் கொண்டார். மன்னனின் குலதெய்வமான முருகப்பெருமான் மன்னனுக்கு சக்தி வாய்ந்த அபூர்வ குளிகை ஒன்றை கொடுத்து வான் மார்க்கமாக காசி சென்று வழிபட செய்தார். இவ்வாறு காசிக்கு சென்று தினமும் காசி விஸ்வநாதரை வழிபட இயலாததை எண்ணி மன்னன் மனம் வருந்தினான். இறைவன் மன்னனது கனவில் தோன்றி, நான் இங்கிருந்து அரைக்காத தூரத்தில்தான் இருக்கிறேன். பாண்டியர்களின் முன்னோர்கள் வழிபட்ட லிங்கம் செண்பக வனத்தில் உள்ளதாகவும், நான் இருக்கும் இடத்தை காண உனக்கு கோட்டையிலிருந்து எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து சென்று வழிகாட்டும் என்றும் அதற்கு கோவில் கட்டுமாறும் கூறி மறைந்தார் சிவபெருமான். அதன் காரணம், தெற்கில் உள்ள சிவபக்தர்கள் வடக்கில் உள்ள காசிக்கு பாத யாத்திரையாக செல்லும் போது காசியை வந்தடையும் முன்னரே இறந்து விடுகின்றனர். அதனால் அவர்கள் என் அருள் பெற தெற்கில் தென்காசி கோபுரத்தை கட்டு என்று ஆணையிட்டாராம். மறுநாள் எறும்பு சாறை சாறையாக செல்லும் இடத்தை மன்னன் அடையாளம் கண்டு அங்கு சிவலிங்கமும் நந்தியும் இருப்பதைக் கண்டு வணங்கினான். பராக்கிரம பாண்டிய மன்னனால் தன் முன்னோர் வழிபட்ட லிங்கத்துக்கு கட்டப்பட்டதுதான் தென்காசி கோபுரம். இந்த கோயிலின் பெயராலே இந்த ஊரும் தென்காசி என்று அழைக்கப்பட்டது. அந்த இடத்தில் கோவில் கட்டி கோபுரமும் கட்டி தென்காசி நகரையும் நிர்மாணித்து தென்காசி கண்ட பாண்டியன் ஆனான். கிபி 1445 பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு கிபி 1446 சுவாமி மற்றும் அம்மன் உருவ சிலைகள் அமைக்கப்பட்டது. கோவிலுடைய நீளம் கிழக்கு மேற்காக 554 அடி, அகலம் தெற்கு வடக்காக 318 அடி.
கோபுரம் கிபி 1446 பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பராக்கிரம பாண்டிய மன்னர் காலமான பின்பு கிபி 1462 அவரது தம்பி குலசேகர பாண்டியரால் கட்டி முடிக்கப்பட்டது. அதன் நீளம் வடக்கு தெற்காக 110 அடி, அகலம் கிழக்கு மேற்காக 84 அடி, உயரம் 175 அடி, 9 நிலை கொண்ட ராஜகோபுரம். இந்த ராஜகோபுர வாசலில் பக்தர்களுக்கு ஆச்சரியப்படத்தக்க அதிசயம் காத்திருக்கிறது. பொதிகை மலையில் இருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வரும் காற்று கோபுர வாசலுக்குள் நுழையும் பக்தர்களுக்கு எதிராக மேற்கிலிருந்து கிழக்காக வீசி வரவேற்கிறது. கோபுர வாசலை கடந்து உள்ளே போகும்போது கோபுர வாசலில் இருந்து இறங்கும் இடத்தில் காற்று சுழன்று சுற்றி வீசுவது போல ஓர் அனுபவம் ஏற்படும். தொடர்ந்து உள்ளே செல்லும் போது காற்று உங்கள் பின்புறமாக கோவிலுக்குள் உங்களை உள்ளே தள்ளுவது போல கிழக்கிலிருந்து மேற்காக காற்று வீசும் அதிசயத்தை உணர்வீர்கள். இக்கோபுரத்தின் சிறப்பு, இக்கோவில் கோபுரத்தினுள் நுழையும் போது நம் முன்னிருந்தும் கோவிலுக்குள்ளிருந்தும் பாதி பகுதி நுழைந்த பின் நம் முதுகுக்கு பின்னிருந்தும், அதாவது கோவிலுக்கு வெளியிலிருந்தும் thenral காற்று வீசுகிறது. இது போன்ற சிறப்பு வேறெந்த கோவிலிலும் கிடையாது. எந்த தடுப்பும் இல்லாத ஒரே நேர்கோட்டில் காற்று இரண்டு எதிர் திசைகளில் வீசுவதை பக்தர்கள் இந்த கோவிலிற்கு வந்து அனுபவித்து மகிழலாம். பராக்கிரம பாண்டிய மன்னர் இக்கோவிலை கட்டும்போது 8 விநாயகர் கோவில்களையும் 8 திருமடங்களையும் அமைத்திருக்கிறார். தலச்சிறப்பு: இந்திரன், மைனாகம், நாரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், வாலி, கண்ம முனிவர் போன்றோர் வழிபட்ட ஸ்தலம் இது. நந்தியின் அவதார ஸ்தலம் எனவும் போற்றப்படுகிறது. ஸ்லாகித முனிவர் குழந்தை வரம் வேண்டி பயன் பெற்றதாக தல வரலாறு குறிப்பிடுகிறது. திருக்கோவிலை கட்டிய பராக்கிரம பாண்டிய மன்னனின் உற்சவர் சிலை சுவாமி சன்னதியில் இருக்கிறது. திருக்கோவில் விழாக்களுக்கு தலைவராக அம்மன்னன் மதிக்கப்பட்டு மன்னனுக்கு முதல் மரியாதை செய்யப்படுவது இன்றளவும் கடைபிடிக்கப்படுகிறது. சகஸ்ரநாம தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், காசி கிணறு, வைரவ தீர்த்தம், ஈசான தீர்த்தம், அன்னபூரணி தீர்த்தம், விசுவ தீர்த்தம், இப்படி பல தீர்த்தங்கள் இந்த கோவிலில் இருக்குது. தல விருட்சம் செண்பக மரம். கிபி 1524இல் திருவாங்கூரைச் சேர்ந்த ஜெயதுங்க நாட்டு மன்னர் சங்கர நாராயண பூதல வீர மார்த்தாண்ட ராமவர்மன் என்ற சிறைவாய் மூத்தவரால் செப்பனிடப்பட்டு பிரம்ம கலசாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஓலக்க மண்டபத்தில் கற்றூணில் அற்புதமான சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கிறது. ரதிதேவி, மன்மதன், தமிழ் அணங்கு சிலைகள், நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளும் இக்கோவிலில் காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. thenkasi பாண்டியர்கள் பற்றிய கல்வெட்டுகள் இக்கோவிலில் அமைந்துள்ளன. இன்று 178 அடியில் நெடிய உயரத்தோடு பஞ்ச வண்ணங்கள் தீட்டப்பட்டு 800 சிலைகள் வடிக்கப்பட்டு பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தும் இந்த kopuram ஒரு காலத்தில் சிதைந்த நிலையில் இருந்தது என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தீ வைத்து moddaiyai இரு கூறாய் பொலிவிழந்து நின்றது. 1967 வரை இங்குள்ள kopuram மொட்டை கோபுரமாகவே இருந்தது. பராக்கிரம பாண்டியனால் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு குலசேகர பாண்டியனால் கட்டி முடிக்கப்பெற்ற இந்த kopuram கிபி 1792க்கு பின்னரும் கிபி 1824க்கு முன்னரும் உள்ள இடைப்பட்ட காலத்தில் பாளையக்காரர்களுக்குள் ஏற்பட்ட பகையாலும் வெள்ளையர்களின் சூழ்ச்சியாலும் உட்பகையாலும் ஆவணங்களை அழிப்பதற்காக வைக்கப்பெற்ற நெருப்பு கோபுரத்தையும் சேர்த்தே அழித்துவிட்டது. கோபுரத்தை இடியும் மின்னலும் தாக்கியதால் அழிந்தது என்பது தவறான செய்தியாகும். பல ஆண்டுகளுக்கு பிறகு கோபுரத்தை கட்ட பலர் முன் வந்தார்கள்.
அதன்பின் 1963இல் ராஜகோபுர திருப்பணிக்குழு ஆரம்பிக்கப்பட்டு 1990இல் 180 அடி உயரத்தில் மிகப்பெரிய ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது. புதிய ராஜகோபுரம் கட்டப்பட்டு 1990ஆம் ஆண்டு குடமுழுக்கு விழா நிகழ்ந்தது. இந்த கோவிலை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம.